வணக்கம் நேயர்களே, ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்களுக்கு லக்ஷ்மணா அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 10ஆம் தேதியிலேருந்து 16ஆம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க, ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பாருங்கள். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது வந்து பொது பலன்கள் வரும், அதுக்கப்புறம் தசா புக்தி பலன்கள் வரும். ஸோ உங்களுக்கு என்ன தசா புத்தி அந்தரங்கள் வரும் அதை வந்து நீங்களும் மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். துலாம் ராசி. ஸோ துலாம் ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசி அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் அதிபதியாக இருந்து 6ல் உச்சமாகறாருங்க. ஸோ 6ல் உச்சமாவது கொஞ்சம் வந்து வேலை விஷயங்களை கவனமாக இருங்க. வேலையில் வந்து நிறைய ஏற்றங்கள் தருவாங்க. பெரிய ஒரு உச்சமாக பெரிய ஒரு பணம் வர மாதிரியான விஷயங்களும் ஏற்படுத்தணும், கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். ஏன்னா 6 8 போது ஒரு எமோஷனான ஒரு விஷயங்கள் நடப்பதற்கான ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது 2 மற்றும் 7ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து 9 இருக்கும்போது சுப நிகழ்ச்சி சார்ந்த விஷயங்கள், பிரயாணங்கள், வியாபாரத்துக்காக நிறைய பிரயாணம் பண்ணுற மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது 3 மற்றும் 6ஆம் அதிபதியான குரு. ஸோ 3 மற்றும் 6ஆம் அதிபதியான குரு வந்து 8ல் இருக்கும்போது கொஞ்சம் கவனம் தேவை. தேவையில்லாத சந்தேகங்கள், வேலையில் ஒரு சின்ன மாற்றங்கள், அதனால் ஒரு எமோஷன்ஸ் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது 4ஆம் அதிபதி வந்து 5ல் இருக்கும்போது தாயார் சம்மந்தமான விஷயங்களில் வந்து நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. பட் இருந்தாலும் கொஞ்சம் எமோஷன்ஸ் ஜாஸ்தி இருக்கும். ஏன்னா சனி போகிறது வந்து குருவுடைய சாரத்தில் போகும்போது கொஞ்சம் அந்த எமோஷன்ஸ் கண்டிப்பாக இருக்கும். குழந்தைகள் விஷயங்களும் வந்து நடைமுறையில் வந்து பேச்சில் வந்து கொஞ்சம் எமோஷனாக இருக்கிற மாதிரி ஃபீலே கண்டிப்பாக இருக்கிறது, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 6ஆம் அதிபதி குரு வந்து கடன் சம்மந்தமான விஷயங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும், ரொம்ப ரொம்ப அவசியங்க. 7ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து 9ல் இருக்கும்பொழுது கொஞ்சம் வந்து கணவன் மனைவினோட சின்னதாக ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸோ டென்ஷன்ஸோ கொஞ்சம் சின்ன சின்ன பிடிவாதங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ சுப நிகழ்ச்சி சார்ந்த விஷயம் கொஞ்சம் டிலேடான வர மாதிரி விஷயங்களும் கண்டிப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது 9ஆம் அதிபதி. ஸோ உங்களுக்கு 9ஆம் அதிபதியான புதன். ஸோ 9ஆம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 4ல் இருக்காருங்க. ஸோ 4லேருந்து புதன்கிழமைக்கு மேலே 5ல் போகும்போது நல்ல விஷயங்கள், நல்ல ஏற்றங்களாக இருக்கும். 9 5 போது ஆன்மீக சுற்றுலா போகிறதுக்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்தும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படுத்தும். பக்தி மீது வந்து நிறைய ஒரு பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து 6ஆம் அதிபதி. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா 10ஆம் அதிபதியான சந்திரன் சிறப்பான பலன்கள், நல்ல லாபங்களை அள்ளித்தரதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. 11ஆம் அதிபதியான சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4ல் இருக்கார். ஸோ 4ல் இருக்கும்போது நல்ல ஒரு வெற்றிகள், வீடு, சொத்துக்கள், மனைகள் வாங்குவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ நல்ல ஒரு விஷயங்கள் இருக்கும். பட் இருந்தாலும் அது வந்து பாதகாதிபதியான சூரியன் 11ஆம் அதிபதியாக வரும்போது ஒரு வீடோ வண்டியோ வாங்கணும்னா உங்களது எல்லைக்கு மீறி, உங்களுடைய பட்ஜெட்டுக்கு மீறி எதுவும் பெருசாக போய் மாட்டிக்காதீங்க. கொஞ்சம் உங்களுடைய எல்லைக்குள்ளே வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ இதுவரை பார்த்தது பொது பலன்கள். இப்போ பார்க்கும்போது தசாபத்தி பலன்கள். துலா லக்னமாக இருந்து சூரிய தசாபதி, சூரியன் 11லிருந்து 4 புதிய சொத்துக்கள், புதிய வண்டி வாகனம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. துலா லக்னமாக இருந்து சந்திர தசாபதி சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா 10ஆம் அதிபதியான சிறப்பான பலன், தொழில் ரீதியான விஷயம் நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. துலா லக்னக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து செவ்வாய் தசாபதினா செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 2 மற்றும் 7ஆம் அதிபதி 9இல் இருக்கும்போது சுப நிகழ்ச்சி சார்ந்த விஷயத்துக்காக நிறைய ட்ராவல் பண்ணுறது, வியாபாரத்துக்காக நிறைய ட்ராவல் பண்ணுற மாதிரி விஷயங்களை ஏற்படுத்தும். இருந்தாலும் கொஞ்சம் ஒரு மன சங்கடங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஏன்னா அது வந்து குருவுடைய சாரத்தில் போகும்போது அந்த மாதிரி மன சங்கடங்களை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது 3, 6ஆம் அதிபதியான குரு. ஸோ 3, 6ஆம் அதிபதியான குரு வந்து 8இல் இருக்கும்போது கொஞ்சம் வேலையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். நிறைய புரளி பேசுகிறது, மற்றவங்ககிட்ட பேசுகிறதும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ அதனால் ஒரு மன உளைச்சலோ ஸ்ட்ரெஸ்ஸஸோ வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து துலா லக்னமாக இருந்து சனி தசாபத்தி வந்துடும். சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 4ஆம் அதிபதி 5இல் இருக்கும்போது சொத்துக்கள் சார்ந்த விஷயம் சிறப்பான விஷயங்கள்லாம் நடக்கும். தாயாருடைய விஷயம் நல்ல லாபகரமாக இருந்தாலும் அது வந்து குருடைய சாரத்தில் போகும், கொஞ்சம் எமோஷன்ஸ் கண்டிப்பாக இருக்கும். குழந்தைகள் விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. துலா லக்னமாக வந்து புதன் தசாபதி, புதன் வந்து பார்த்திங்கன்னா 9 மற்றும் 12ஆம் அதிபதியான புதன் உங்களுக்கு வந்து இப்போ வந்து 4இல் இருக்கும்போது நல்ல ஒரு விஷயங்களுக்காக, அதாவது வீடு சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் வந்து நிறைய செலவு பண்ணுற மாதிரி விஷயங்கள் இருக்கும். தாயார் தந்தைக்காக கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. அதுக்கு புதன்கிழமைக்கு மேலே வந்து ஒரு ஆன்மீக சுற்றுலா போகிறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுக்கான ஒரு அலைச்சல், கொஞ்சம் வெளியூர் பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. துலா லக்னம் வந்து கேது தேசம், கேது 12லிருந்து சூரியனுடைய சாரத்தில் போகும் நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் வரும். புதிய சொத்துக்கள் வாங்கலாங்கிற எண்ணங்களை கொடுத்தும், பழைய லிட்டிகேஷன்ஸ் எல்லாம் வந்து கிளியர் பண்ணலாமாங்கிற எண்ணங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். துலா லக்னமாக வந்து சுக்கிர தசாவது, சுக்கிரன் வந்து உங்களுக்கு 6லிருந்து ஒரு 8ஆம் அதிபதியாக வரும்போது வேலையில் ரொம்ப கவனம் தேவை. உச்சமான சூரியன் வந்து பெரிய வேலைகளையும் பெரிய ஒரு லாபங்களையும் அள்ளி கொடுத்து கடைசியில் ஸ்ட்ரெஸ்ஸஸ் உருவாக்குறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள்லாம் இருக்கணும்னா ஒரு பிரார்த்தனை அவசியம். மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ ஒரு பிரார்த்தனை பண்ணுங்கள், அது வந்து கண்டிப்பாக நம்மளை கொடுத்துரும். இப்போ பார்க்க போகிறது டிப் ஆஃப் the week விருச்சிக ராசி. ஸோ விருச்சிக ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசியாதிபதி செவ்வாய். செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 8இல் இருக்கும்போது கொஞ்சம் கவனம் தேவை. ஸோ வேலை சம்மந்தமான விஷயம் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸோ டென்ஷன்ஸோ வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அது வந்து பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தாது. ஏன் பாதிப்பு இருக்குது? அது குருவுடைய சாரத்தில் போகும்போது கொஞ்சம் அந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ்லாம் இல்லாமல் கொஞ்சம் ரிலீஃபாக கொண்டு போகும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய விஷயங்களில் வந்து பார்த்தோம்னா 2 மற்றும் 5ஆம் அதிபதி குரு வந்து 7 இருக்கும்போது குழந்தைகளோட வளர்ச்சி ரொம்ப சிறப்பாக இருக்கும். பட் இருந்தாலும் அது சந்திரனுடைய சாரத்தில் போகும்போது நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்களையும் கொடுக்கறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அது ரொம்ப சிறப்பான விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய மூன்றாம் அதிபதியான சனி வந்து 4இல் இருக்கும். வீடு சொத்துக்கள் விற்பனையால் நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கவங்களும் அந்த பெரிய லாபம், புதிய ஒப்பந்தங்களை பெரிய லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐந்தாம் அதிபதியான குரு, ஸோ 2 ஐந்தாம் அதிபதியான குரு வந்து 7 இருக்கும்போது சிறப்பான விஷயங்கள், நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஆறாம் அதிபதியான செவ்வாய் வந்து 8இல் இருக்கும்போது வேலையில் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸோ டென்ஷன்ஸோ வரதுக்கான வாய்ப்புலாம் இருக்கும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. ஏழாம் அதிபதியான சுக்கிரன் 5இல் வந்து உச்சமாக இருக்கும்போது நல்ல வளர்ச்சி, ஸோ மனைவியால் நல்ல லாபம், குழந்தைகளால் நல்ல வளர்ச்சி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. அதுவும் குருவும் சுக்கிரனும் வந்து ஒரு பரிவர்த்தனை இருக்கும்போது சிறப்பான வளர்ச்சி, நல்ல ஏற்றங்களை கொடுப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள், அப்பா சம்மந்தமான விஷயங்கள், சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. பூர்வீகத்துக்கு ஏதாச்சும் தேவையான விஷயங்கள், ஏதாவது சொத்துக்களோ ஏதாவது வர்ற மாதிரி இருந்தால் நல்லா வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். குலதெய்வ அனுகிரகம்லாம் அற்புதமாக இருக்குங்க. ஸோ அதெல்லாமே அற்புதமான விஷயங்கள். ஸோ அது ஒரு நல்ல விஷயங்கள் தாங்க. ஸோ அது ஒரு நல்ல விஷயமாக நடக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது விருச்சிகத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களது எட்டாம் அதிபதியான புதன். ஸோ எட்டாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எனக்கு வந்து மூன்றில் இருக்கா. ஸோ தேவையில்லாத ஒரு மன உளைச்சல்களை கொடுப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். நண்பர்கள் சார்ந்த விஷயம், மூத்த சகோதரர், புதிய ஒப்பந்தங்கள் சம்பந்தமான விஷயம் ரொம்ப கவனம். புதன்கிழமைக்கு மேலே தாயாரோட உடல்நலம் சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து மற்றபடி வந்து ஒன்பதாம் அதிபதி சந்திரன் சிறப்பான பலன்கள், நல்ல ஏற்றங்களை கொடுப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. 10ஆம் அதிபதி என்ன சூரியன் வந்து மூன்றில் இருக்கா. ஸோ மூன்றில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம், புதிய ஒப்பந்தங்கள் வருவதற்கான வாய்ப்பு, நிறைய பிரயாணம் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குங்க. ஸோ 12ஆம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூன்றில் இருக்கும்போது எட்டாம் அதிபதியாக இருக்கும்போது நிறைய அலைச்சல்களை, 11இல் இருக்கும்போது நிறைய அலைச்சல்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு, பெரிய லாபத்திற்கான பிரயாணங்களை நிறைய மேற்கொள்வதற்கான வாய்ப்பாக இருக்கும். அம்மா சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ இதுவரை பார்த்த பொது பலன்கள். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இனிமேல் பார்க்கும்போது தசாபுத்தி பலன். விருச்சிக லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி வந்தோம்னா சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 10ஆம் அதிபதி சூரியன் மூன்றில் புதிய தொழில் ஒப்பந்தங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. மற்றபடி வந்து விருச்சிக லக்னமாக சந்திர தசாபுத்தின்னு சிறப்பான பலன், நல்ல ஒரு அற்புதமான விஷயங்கள், தந்தை தந்தை சார்ந்த விஷயங்கள், தொழில் ரீதியான விஷயம், நல்ல வளர்ச்சி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. விருச்சிக லக்னமாக வந்து செவ்வாய் தசாபுத்தின்னு செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சிறப்பான விஷயங்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அது 8இல் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்கள், வேலையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ வேலையில் வந்து கடன் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா வந்து ஏன் அவ்வளோ பாதிக்காதுன்னா செவ்வாய் வந்து குருவுடைய சாரத்தில் இருக்கும், கொஞ்சம் பாதிப்புகள் கம்மியாக இருக்கணும், கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விருச்சிக லக்னமாக இருந்து ராகு தசா பார்த்திங்கன்னா ராகு வந்து 5இலிருந்து சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது நல்ல ஒரு தாய் தந்தையார் சம்பந்தமான விஷயங்கள் சிறப்பான பலன்கள் இருக்கும். குழந்தைகள் விஷயங்கள் வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்ஸ் ஜாஸ்தி வர்றதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. ஸோ மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா விருச்சிக லக்னமாக இருந்து குரு தசாபத்தி இருந்தாலும் குரு வந்து 7லிருந்து அது பரிவர்த்தனையில் இருக்கும்போது சிறப்பான பலன்கள், நல்ல லாபங்கள், சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயம் நடப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. விருச்சிக லக்னமாக இருந்து சனி தசாபதி சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மூன்றாம் அதிபதி 4இல் இருக்கும்போது வீட்டு ரியல் எஸ்டேட் சொத்துக்கள், வண்டி வாகன விற்பனையில் சிறப்பான பலன்கள் இருக்கும். தாயாரோட உடல்நலம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
வண்டி வாகனங்களில் கொஞ்சம் செலவழிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் பார்த்து ஓட்டுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது விருச்சிக லக்னமாக வந்து புதன் தசாபுத்தி அந்தரங்க. ஸோ புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 8ஆம் அதிபதியான புதன் உங்களுக்கு வந்து என்ன மாதிரி விஷயங்களே பண்ணுவாரோ அவர் வந்து இப்போ இருக்கிறது 3ல் இருக்காருங்க. ஸோ 8 3 போது தேவையில்லாத ஒரு மன உளைச்சல், இல்யூஷன் சொல்லுவோம். ஸோ கற்பனையிலே வந்து நிறைய பிரச்சனைகளை வந்து மைண்டில் போட்டு உழட்டிட்டு இருப்பீங்க. அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் வந்து இப்போ வந்து செவ்வாயோட சாரத்திலும் கொஞ்சம் எமோஷன்ஸ் ஜாஸ்தி இருக்கும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது விருச்சிக லக்னம் வந்து கேது திசை, கேது வந்து 11லிருந்து அது சூரியனுடைய சாதம் புதிய ஒப்பந்தங்கள், புதிய லாபங்கள், பெரிய லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. சிறு தூர பிரயாணங்கள் நல்ல லாபங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. விருச்சிக லக்னம் வந்து சுக்கிர தசை வந்து சுக்கிரன் வந்து சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள், குழந்தைகளோட திருமணம் சார்ந்த விஷயங்கள், வீட்டில் வந்து நல்ல ஒரு சந்தோஷங்கள், குதூகலங்கள், பெரும் பணம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள்லாம் இருக்கணும்னா ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ பிரார்த்தனை பண்ணுங்கள். ஸோ இப்போ பார்க்க போகிறது டிப் ஆஃப் the week தனுசு ராசி. ஸோ தனுசு ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி குரு. குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 6ல் இருக்காருங்க. ஸோ இது வந்து 4ஆம் அதிபதி 6ஆம் அதிபதியோட ஒரு பரிவர்த்தனையில் இருக்கும்போது தாயாரோட உடல்நலம் சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வீடு சொத்துக்கள் ஏதாச்சும் வாங்குவதற்கான வாய்ப்பு, அதனால் நல்ல ஒரு லோன்ஸ் ஏதாச்சும் கேட்டிருந்தீங்கன்னா கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் பழைய சொத்துக்களால் ஏதாச்சும் வில்லங்க இருக்க சொத்தெல்லாம் வந்து மாறி திடீர்னு அது கிளியர் ஆகி அதனால் ஒரு பெரும் பணம் வர்றதுக்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குது. 2ஆம் அதிபதி 3ல் இருக்கும்போது கொஞ்சம் சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4ஆம் அதிபதியான குரு சுக்கிரன் பரிவர்த்தனை சிறப்பான பலன்கள், நல்ல லாபங்கள் கூட, வேலையில் நல்ல ஏற்றம், நல்ல லாபங்கள், பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. ஒரு ரொம்ப கம்ஃபர்ட்டான ஜோனில் ட்ராவல் பண்ணுற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக கொடுத்துரும். ஸோ 5ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து 7ல் இருக்கும்போது குழந்தைகள் விஷயங்கள் நல்லா சிறப்பாகும். சுப நிகழ்ச்சி சார்ந்த விஷயத்துக்காக கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும். ஸோ கொஞ்சம் வந்து எமோட்டாக இருக்கணும்னு வச்சுக்கோமே. ஏன்னா 6ஆம் அதிபதி சம்மந்தப்படும் போது கொஞ்சம் டிலே இருக்கிற மாதிரி இருக்கும் சுப நிகழ்ச்சிகளில். அதுக்கப்புறம் சரியாயிடுங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது 6ஆம் அதிபதி மற்றும் 5ஆம் உங்களுக்கு வந்து 6ஆம் அதிபதியும் மற்றும் உங்களுக்கு 4ஆம் அதிபதியும் ஒரு பரிவர்த்தனை இருக்கும். வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள், பெரும் கம்ஃபர்ட்டில் வந்து ஒரு பெரிய லெவலில் செட்டில் ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். கடன் கேட்ட இடத்துல கிடைக்கிறது, நல்ல ஒரு ரொட்டேஷன் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து 7ஆம் அதிபதியான புதன் வந்து 2ல் இருக்கும் சிறப்பான பலன்கள் மற்றும் 3ல் மாறிடுவார் புதன்கிழமைக்கு மேலே. ஸோ அதனால் தொழில் ரீதியான விஷயம், புதிய ஒப்பந்தங்கள், புதிய விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அது ஒரு சிறப்பான விஷயந்தான். அது செவ்வாயோட சாரத்தில் போகும்போது நல்ல ஒரு விஷயமாக கண்டிப்பாக நடக்கும். ஸோ எல்லாமே ரொம்ப சிறப்பு தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 8ஆம் அதிபதி சந்திரன் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன மன உளைச்சல்கள் வந்து போகும். ஏன்னா வந்து அது பூசத்தில் போகும். தொழில் ரீதியான விஷயம் சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸையும், அதுக்கப்புறம் பார்க்கும்போது கொஞ்சம் தொழில் ரீதியான விஷயங்கள் கொஞ்சம் எமோஷன்ஸை கொடுக்கறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. அதெல்லாம் அது மாத்திரம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். ஒரு பிரார்த்தனை தான், ஏதாச்சும் வந்து ஒரு தாயாரை வணங்குதல் ரொம்ப ரொம்ப சிறப்பு.
அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 10ஆம் அதிபதி. ஸோ 10ஆம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு புதனாக இருந்து அவர் 2லிருந்து 3 சிறப்பு புதிய தொழில் ஒப்பந்தங்கள் சிறப்பான பலன்கள் கிடைக்கும். அதுக்கப்புறம் 9ஆம் அதிபதியான சூரியன் வந்து உங்களுக்கு 2ல் இருக்கும்போது நல்ல ஒரு பலன்கள், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு. தந்தை தந்தை சார்ந்த உறவுகள் நல்ல லாபங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. 11ஆம் அதிபதியான சுக்கிரன், 11ஆம் அதிபதி மற்றும் 6ஆம் அதிபதி சுக்கிரன் உச்சமாக இருக்கும்போது பெரிய லாபங்கள், பெரிய வெற்றிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பாக இருக்குது. பணம்ங்கிற ஒரு விஷயம் வந்து பெரிய லெவலில் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த காலகட்டத்தில் வந்து எவ்வளோ வருதோ கொஞ்சம் சேமித்து வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ இது வந்து ஒரு சிறப்பான விஷயம் தான். ஸோ இதுவரை பார்த்த பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது தசாபுக்தி பலன்கள். ஸோ தசாபுக்தி பலன்களில் வந்து தனுசு லக்னமாக வந்து சூரிய தசாபுக்தி வந்து சூரியன் வந்து 2ல் இருக்காருங்க. 9ஆம் அதிபதி 2ல் இருக்கும்போது தந்தை தந்தை சார்ந்த ஒரு நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அது ஒரு சிறப்பான விஷயங்கள் தான். தனுசு லக்னமாக வந்து சந்திர தசாபுக்தி, சந்திரன் வந்து 8ல் இருக்கும்போது கொஞ்சம் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ், தொழில் ரீதியான விஷயங்கள் சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸும் எமோஷன்ஸும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. பெரிய தந்தை தந்தை சார்ந்த உறவுகளையும் வந்து ஒரு எமோஷனான ஒரு சுச்சுவேஷனை உருவாக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். ஒரு 2 நாள் தான், அதெல்லாம் வந்து ஒரு 2 நாள் தான், அதுக்கு ஒன்றும் சரியாயிடும். அதுக்கப்புறம் தனுசு லக்னமாக இருந்து செவ்வாய் தசாவது, செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஏற்றங்கள், சுப நிகழ்ச்சி சார்ந்த விஷயங்களுக்காக கொஞ்சம் நம்ம அலைச்சல்கள் இருக்கும். சில பேர் கொஞ்சம் எக்ஸ்பென்ஸ் பண்ணுற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். தனுசு லக்னம் வந்து ராகு தசாபதி, ராகு வந்து என்ன மாதிரி விஷயங்களை கொடுப்பார் அப்படின்னும் போது ராகு வந்து உங்களுக்கு 4ல் இருக்கார். ஸோ 4ல் இருக்கிற ராகு சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது புதிய சொத்துக்கள் விற்பனை ஆகிறதுக்கான இப்போ ஏதாவது சொத்து விற்றுட்டு புது சொத்து வாங்கணுன்றவங்களுக்கு வாங்குறதுக்கான வண்டி வாங்கணும், இப்போ பழைய வண்டியை விற்றுட்டு புது வண்டி வாங்கணும் அப்படிங்கிறோம். வீட்டு வண்டி வாகன விற்பனையெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக இருப்பதற்கான வாய்ப்பு. ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்க பெரும் பணம் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அது ஒரு சிறப்பான விஷயம்தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது தனுசு லக்னமாக வந்து குரு தசை வந்து குரு வந்து 6ல் இருக்காருங்க. அதுவும் 4ல் உள்ள ஒரு சுக்கிரனுடைய ஒரு பரிவர்த்தனை இருக்கும்போது பெரும் பணம், ஸோ சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள், தாயார் சம்மந்தமான விஷயங்கள் எல்லாம் வந்து ஒரு பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல ஒரு உச்சத்தை தருவதற்கான நல்ல அங்கீகாரமான வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. தாயாரோட உடல்நலம் சார்ந்த விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். அதுக்கப்புறம் வந்து தனுசு லக்னமாகிறது சனி தசை. சனி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2ஆம் அதிபதி 3ல் இருக்கும். சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். மற்றபடி எல்லாமே சிறப்பான ஒரு வளர்ச்சி, நல்ல முயற்சியில் வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது தனுசு லக்னமாக இருந்து புதன் தசாவது, புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 7 மற்றும் 10ஆம் அதிபதி 2லும் நல்ல வளர்ச்சி, நல்ல ஏற்றங்கள் வரும். புதிய தொழில் ஒப்பந்தங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. தனுசு லக்னமாக இருந்து கேது தசாவது, கேது 10ல் இருந்து அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சூரியன் சாரத்திலும் நல்ல லாபங்கள் அள்ளி தர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா. தொழில் ரீதியான விஷயங்கள் அடுத்த கட்டத்திற்கு முன்னேறுவதற்கான வாய்ப்பும் நல்லா இருக்குது. புதிய தொழில் வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குது. தொழில் ரீதியான விஷயம் சில டைமில் நம்ம கடன்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகளையும் கண்டிப்பாக ஏற்படுத்தும். தனுசு லக்னமாக வந்து சுக்கிர தசாபதி, சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன மாதிரி விஷயங்களை ஏற்படுத்தும். சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து உச்சமாக இருக்கார். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் அதிபதியும் நான்காம் அதிபதியும் ஒரு உச்ச ஒரு பரிவர்த்தனை இருக்கும்போது புதிய சொத்துக்கள் லோன் போட்டு ஒரு பெரிய வீடு சொத்துக்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்தும். நல்ல லோன்ஸ், வேலையிலும் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒரு பெரிய பணம் வருவதற்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள்லாம் வரணும்னா ஒரு பிரார்த்தனை அவசியம். மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். Tip of the week. So tip of the வீக்கில் வந்து நம்ம சொல்கிறது என்னென்னா, உங்கள் ஜாதகத்தில் ராகு கேது. ஸோ ஜென்ரலாகவே வந்து ராகு கேது வந்து ஒரு கர்மிக் கிரகங்கள். ஸோ ஒரு கர்மாவை தாங்கி வருகிற ஒரு கிரகமாகத்தான் ராகு கேதுகள் இருக்கும். ஸோ அது என்ன மாதிரி விஷயங்களை பண்ணும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ ராகு கேதுகள் வந்து ஜென்ரலாக வந்து என்ன மாதிரி விஷயம் பண்ணுன்னா, அதாவது வந்து ஒரு நீங்கள் வந்து ராகுன்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே அது வந்து காலபுருஷனுக்கு வந்து 3, 7, 11ங்கிற ஒரு கட்டத்தை தாங்கி தான் வருது. அப்போ என்ன சொல்ல வருதுன்னா, இது காம ரீதியான, இது காம திரிகோணம்னு சொல்லுவோம். ஸோ காம ரீதியாக நம்ம முன்னோர்கள் செய்த தவறுகளையும் அவங்க வந்து காமம் ரீதியான செய்த வந்து எவ்வளோ பெரிய பிழைகளையும் வந்து நமக்கு அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அதை கொண்டாந்து வச்சு வச்சு செய்கிறது தான் வந்து ராகு. கேதுங்கிறது வந்து 1, 5, 11ங்கிற ஒரு காலபுருஷனுக்கு 1, 5, 9 தாங்கி வரும். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குழந்தை கருக்கலைப்பு, குழந்தை சம்பந்தமான விஷயங்கள் நடந்த இன்னல்கள், அது மட்டும் இல்லை தன்னுடைய சுயநலத்துக்காக இவங்க பண்ண அட்டூழியம், குரு துரோகம், அது மட்டும் இல்லாமல் வஞ்சனையாக சொத்தை பிடுங்கிறது, நம்ம வம்சம் நல்லா இருக்கணுன்றதுக்காக இன்னொரு வம்சத்துக்கு எடுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை ஈடுபடுறதுனால வர பிரச்சனைகளை சொல்கிறது, அதை பொருள் ரீதியான விஷயங்களை மற்றவனை டார்ச்சர் பண்ணி எடுக்கிறதை வந்து சொல்கிறது வந்து கேது. ஸோ இந்த ராகு கேதுகள் வந்து ரெண்டு விஷயம். ஒன்று வந்து ராகு வந்து உடல் ரீதியான சுகத்துக்காகவும் உடல் ரீதியான விஷயத்துக்காக பண்ணுற கர்மாக்களை கொண்டு வர்றது ராகு. பொருள் ரீதியான விஷயங்களான கர்மாக்களை கொண்டு வர்றது வந்து கேது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு ஆஸ்பெக்டில் தான் வந்து வேலை செய்யும். ஸோ அதில் வந்து நம்ம தாத்தா முப்பாட்டன் ஏதாச்சும் வந்து ராகு ஏடா கூடமா போய் மாட்டியிருக்குன்னா, ஸோ அது வந்து நம்மளை எஃபெக்ட் பண்ணுறது, நம்ம ஜாதகத்தில் ரிஃப்ளெக்ட் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ராகு வச்சு ரிஃப்ளெக்ட் பண்ணணும். அதே மாதிரி வந்து சொத்துக்கள் அபகரிக்கிறது, குழந்தைகளை வந்து கருக்கலைப்பு பண்ணுறது, என்னுடைய உடல் சுகத்திற்காக நான் மற்றவனை போய்ட்டு டார்ச்சர் பண்ணது, எனக்கு சொத்து வேணும் அது வேணும், பொருட்பற்றான விஷயங்களை வந்து மற்றவனை டார்ச்சர் பண்ணதெல்லாம் சொல்கிறது வந்து உங்களுக்கு வந்து அந்த கேது வந்து அந்த இடத்துல வந்து உங்களை வந்து டார்ச்சர் பண்ணுங்கிறது தான் உண்மையான விஷயம். இதில் வந்து மேஜராக எது எஃபெக்ட் பண்ணும்போது குரு கேது. ஸோ குரு கேது வந்து ஒரு ஜாதகத்தில் வந்து குரு நட்சத்திரத்தில் வந்து கேது வர்றது, அது குரு கேது ஒன்றா இருக்குது, குரு பார்வையில் கேது இருக்குது. ஸோ இந்த மாதிரி குரு கேது காம்பினேஷன்ஸ் இருந்ததுன்னா அவனுக்கு வந்து எதுவுமே ஒரு டிசைடிங் அத்தாரிட்டி எடுக்க முடியாது. அவன் ஏதோ ஒரு ட்ராப்பில் மாற்றுற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறவங்களுக்கு வந்து என்ன பண்ணணும்னா சித்தர் வழிபாடு தான் ரொம்ப சிறப்பு. ஸோ அப்போ வந்து பௌர்ணமிகளில் வந்து அந்த சித்தர் வழிபாடுகளை பண்ணும்போது சிறப்பான பலன்கள் அவங்க வந்து அதுலேருந்து வெளியே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். டெய்லியும் வந்து சித்தரை நினைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது ஒன்று தான் அதோடைய பரிகாரம். அது மட்டும் இல்லாமல் சனிக்கேது.
இது வந்து தொழில் ரீதியான விஷயங்கள் ஒரு முடக்கங்களையோ நமக்கு வந்து அடுத்த கிளாரிட்டி கிடைக்காத விஷயத்தை பண்ணும். ஸோ அப்போ வந்து என்ன பண்ணணும்னா, நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு காவல் தெய்வங்களை வழிபாடு பண்ணும், கருப்பண்ணன், கருப்பசாமி இந்த மாதிரி விஷயங்களை வழிபாடு பண்ணும்போது கொஞ்சம் அந்த ஒரு கட்சான தெய்வங்களை வழிபடும்போது ரொம்ப சூப்பரான பலன்களை கண்டிப்பாக. அது வந்து உங்களுக்கு வந்து உங்கள் ஜாதக ரீதியாக என்ன தெய்வம் வருதோ இல்லை உங்கள் குல தெய்வத்தை வந்து வழிபடாமல் விட்டிங்கன்னா அந்த சனிக்கேதுவோட தொடர்பு வந்துடும். குலதெய்வத்துக்கு சரியான விஷயம் பண்ணலைனாலும் உங்களுடைய வம்சாவளியில் வந்து சனிக்கேதுடைய தொடர்புகள் வந்துடும். ஸோ அதை நீங்கள் சரி பண்ணிட்டீங்கன்னா உங்கள் லைஃப்பில் வந்து தொழில் ரீதியான விஷயங்கள் அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ இதை கண்டிப்பாக வச்சு பாருங்கள், சிறப்பாக வந்து இருக்கும். ஓகேங்களா? இதை வந்து நீங்கள் வந்து கரெக்டான அஸ்ட்ராலஜர்கிட்ட வந்து செக் பண்ணி பார்க்கும்போது இதுக்கான விடை கிடைக்கும். இதை நீங்கள் கிளியர் பண்ணிங்கனாலே லைஃப்பில் வந்து அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புகளை ரொம்ப சிறப்பாக ஏற்படுத்தும். உங்களது அடுத்த வம்சாவழிகள் இந்த மாதிரி தோஷங்கள் வந்து விடுபடுறதுக்கும் ரொம்ப சிறப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு உங்களிடத்து விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.